Travel with Keerthu YouTube சேனலில் இணைஞ்சிருக்கிறோம். இன்றைக்கி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நாளில் நான் உங்கள் எல்லாத்தையுமே சந்திச்சிருக்கிறேன். இன்றைக்கி வந்து சர்வதேச சிறுவர் தினம். அனைத்து சிறுவர்களுக்கும் என்னுடைய சிறுவர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய சிறுவர்கள் நாளைய தலைவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்றைய சிறுவர்களை வந்து நாளைய தலைவர்களாக ஆகக்கூடிய அளவுக்கு வந்து அவர்களுக்கான ஒரு சூழலை நாம் உருவாக்கி கொடுத்துருக்கோமா, அவங்க வந்து ஒரு அழகான உலகில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்களா அப்படின்றது கூட கேள்விக்குறியான ஒரு விடயமா இருக்குது. ஏன்னு சொன்னால் இன்றைய சிறுவர்கள்ட்ட வந்து பெற்றோர்களாக இருக்கலாம், சமூகத்தில் இருக்கிறவங்களா இருக்கலாம், ஒவ்வொரு விடயங்களையுமே வந்து திணிச்சிட்டு இருக்கிறாங்க. அவர்களா இந்த விடயத்தை கையாளணும் அப்படின்னு சொல்லி யாருமே விடுறதில்லை. அதுக்கு தான் நான் ஒரு நல்ல ஒரு உதாரணம் சொல்றதுக்கு முன்னாடி சுப்பிரமணிய பாரதியாருடைய ஒரு ஒரு இரண்டு லைன்களை வந்து நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். காலை எழுந்தவுடன் படிப்போ பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுவதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. ஆனா இன்றைய பெற்றோர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, கல்வி அப்படின்ற முறைமையை வந்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு சிறுவர்களுக்கும் திணிச்சிட்டு இருக்கிறாங்க. அதாவது சிறுவர்கள் அவர்களுடைய அந்த சிறு வயதுல வந்து அவர்களுக்கான விளையாட்டு, அவர்களுக்கான சுதந்திரங்கள் எதுவுமே வழங்கப்படுறதில்லை. இலங்கையில இருக்கிற அந்த கல்வி முறைமையில வந்து இந்த புலமை பரிசில் பரீட்சை அப்படின்ற ஒன்றுக்கு வந்து சிறுவர்கள் வந்து அந்த முகம் கொடுக்கும் போது வந்து பல்வேறுபட்ட பிரச்சனைகளை வந்து சந்திக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களுக்கான அந்த சுதந்திரமே அந்த இடத்துல இல்லாம போயிருது. பேரண்ட்ஸா இருக்கலாம், ஆசிரியர்களா இருக்கலாம், எல்லாருமே வந்து இந்த சமூகத்தினரே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அழுத்தத்தை தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நிச்சயமா இலங்கை அரசை பொறுத்தளவுல வந்து ஒரு கல்வி முறைமையில வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். சிறுவர்களுக்கான சுதந்திரத்தை வந்து இலங்கை அரசு வந்து வழங்கணும் அப்படின்னு கூட சொல்லணும். அதுக்கான ஒரு கட்டமைப்பை வந்து இந்த அரசு வந்து உருவாக்கணும் அப்படின்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். இன்றைய காலகட்டத்துல வறுமை அப்படின்றது எல்லாத்தையுமே ஆட்கொண்டுட்டு இருக்கு. அதுக்காக வந்து இப்ப இலங்கை எடுத்துக்கலாம், சர்வதேச நாடுகள் எடுத்துக்கலாம், எல்லா இடங்கள்லையும் பார்க்கும்போது சிறுவர் தொழிலாளர்கள் வந்து அதிகரிச்சுட்டு வராங்க. அதை வந்து நம்ம முதல்ல வந்து இல்லாம ஒழிக்கணும். சிறுவர்களை வந்து சுதந்திரமா இருக்க விடணும், அவர்களுக்கான கல்வியை வழங்கணும், அவர்களுக்கான விளையாட்டை நாம வழங்கணும், அவர்களுக்கான ஒரு அழகான ஒரு உலகத்தை வந்து உருவாக்கணும். இன்றைய சிறுவர் தினத்துல இருந்து அது பெற்றோர்களா இருக்கலாம், சமூகத்துல இருக்கிறவர்களா இருக்கலாம், ஆசிரியர்களா இருக்கலாம், அரசியல் தலைமைகளா இருக்கலாம், எல்லாருமே சேர்ந்து ஒரு சிறுவர்களுக்கான ஒரு அழகான உலகத்தை வந்து உருவாக்கணும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். பொதுவா இன்றைய காலகட்டத்துல வந்து செய்திகளை நம்ம பார்க்கும்போது இப்ப சமூக வலைத்தளங்களா இருக்கலாம், எல்லாத்துலயும் வந்து பரவலா பல செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஒரு சில செய்திகள் எடுத்து பார்க்கும்போது இந்த இடத்துல சிறுவர் துஷ்பிரயோகம் நிகழ்ந்திருக்குது, பாலியல் வன்கொடுமை நிகழ்ந்திருக்குது அப்படின்னு சொல்லி பல விடயங்களை நாமளே பார்க்கிறோம், கேட்கக்கூடியதா இருக்குது.
எனவே வந்து சிறுவர்களுக்கான அந்த துஷ்பிரயோகங்களை நம்ம கண்டிப்பா கண்டித்தே ஆகணும். ஏன்னு சொன்னா சிறுவர்களை வந்து சுதந்திரமா இந்த உலகுல வந்து நடமாட விடணும் அப்படின்னு கூட சொல்லலாம். பெற்றோர்கள் வந்து சிறுவர்களுடைய விடயத்துல வந்து அதிகமா கவனம் செலுத்தணும். அதாவது தன்னுடைய குழந்தை என்ன செய்யறாங்க, எங்க போறாங்க, அவர்களுக்கான நடவடிக்கைகள் அன்றன்னைக்கு என்னென்ன நடவடிக்கைகள் அவங்க மேற்கொள்றாங்க, அதெல்லாம் வந்து உன்னிப்பா நம்ம பார்க்கணும். பார்த்து அவர்களை வந்து நல்ல முறையில வந்து வழி நடத்த வேண்டிய பொறுப்பு வந்து பெற்றோர்களுக்கும் இருக்கு, சமூகத்தினருக்கும் இருக்கு. அதே மாதிரி இப்ப சிறு வயதிலேயே வந்து குழந்தைகளை, சிறுவர்களை வந்து வீட்டுல விட்டுட்டு, பாதுகாவலர்கள்ட்ட விட்டுட்டு வெளிநாடுகளுக்கு வேலைக்காக செல்லக்கூடியவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்க முதல்ல கவனத்துல எடுத்துக்கொள்ளணும், ஒரு பெற்றோரை தாண்டி ஒரு பாதுகாவலர் ஒரு குழந்தையை நல்லா பார்த்துக்குவாங்களா அப்படின்றது வந்து கேள்விக்குறி. அவங்க வந்து பாதுகாவலர், நம்ம ஒருத்தர்கிட்ட பொறுப்பா கொடுத்துருக்கோம், அவங்க மூணு நேரம் உணவு கொடுக்கலாம், பாடசாலைக்கு அனுப்பலாம், இது தானே தேவை அப்படின்னு கூட நம்ம சிந்திக்கலாம். இல்லை, அதையும் தாண்டி ஒரு தாய் தந்தையுடைய அரவணைப்பு வந்து ஒரு குழந்தைக்கு, ஒரு சிறுவருக்கு வந்து கண்டிப்பா தேவைப்படுது. எனவே நம்மளுடைய தொழில் நிமித்தமா வெளிநாட்டுக்கு போற பெற்றோர்கள் வந்து நீங்க கவனத்துல எடுத்துக்கோங்க, தங்களுடைய குழந்தைகளை வந்து வேறொருவர்கிட்டயோ அல்லது வீட்டுல இருக்கிற தாத்தா பாட்டிகிட்ட கூட விட்டுட்டு போறதை வந்து தவிர்க்கணும். ஏன்னு சொன்னா இன்றைய சிறுவர்கள் நாளைய தலைவர்கள், அவர்களை உருவாக்க வேண்டிய, சிறந்த முறையில உருவாக்க வேண்டிய ஒரு பொறுப்பு ஒவ்வொரு பெற்றோர்களுக்குமே இருக்கு. அதே மாதிரி எந்த நேரமும் கல்வி கல்வி கல்வின்னு சொல்லி அதே விடயத்தை ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் நீங்க திணிக்காதீங்க. அவர்களுக்கான சுதந்திரத்தை கொடுங்க, அவர்களோட கொஞ்ச நேரம் விளையாடுங்க, வெளியிடங்களுக்கு அவங்கள கூட்டிட்டு போங்க, அவங்களோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, அவங்களுக்கு படிக்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு நேரத்தை ஒதுக்கி கொடுங்க. இருபத்தி நாலு நே மணி நேரமும் படி படி படின்னு சொல்லி அவங்களுக்கான ஒரு ப்ரெஷரை வந்து கொடுக்காதீங்க. ஏன்னு சொன்னா இன்றைய சிறுவர்கள் வந்து மன அழுத்தத்துக்கு ஆளாகிறதுக்கு காரணமே நாம தாங்க. ஏன்னு சொன்னா ஒரு விடயத்தை வந்து அவங்களுக்கு திணிக்கிறோம், அவங்கள விரும்பி செய்ய விடுங்க ஒவ்வொரு விடயத்தையும். சிறுவர்களுக்கு வந்து இந்த விடய ஒவ்வொரு விடயத்தையும் நம்ம விரும்பி செய்ய வைக்கிற பொழுது அவங்களே வந்து அதை இலகுவா புரிஞ்சுக்கிட்டு அவங்களே அதை விரும்பி செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்களே தவிர அதை வேண்டான்னு ஒதுக்கக்கூடியவர்களாக இருக்க மாட்டாங்க. நம்ம ஒரு விடயத்தை வந்து எவ்வாறு அவங்களுக்கு வழங்குறோம் அப்படின்ற ஒரு எவ்வாறு அவங்களுக்கு வழங்குறோம் அப்படின்றது தான் இருக்கு அந்த சிறுவர்கள் அதை கற்றுக்கொள்றதும் அதை வேண்டான்னு நிராகரிக்கிறதும். எனவே இன்றைய சிறுவர் தினம் வந்து எல்லா சிறுவர்களுக்கும் சந்தோஷமானதாகவும் ஒரு புதுமையை தரக்கூடியதாகவும் அமையணும். சிறுவர்கள் எல்லாருமே வந்து இன்றைய சிறுவர் தினத்துல மட்டும் இந்த தினத்தை அனுஷ்டிக்காம ஒவ்வொரு நாளுமே அவர்களுக்கான தினமா அனுஷ்டித்து அவர்களுக்கானதை அவர்கள் சரியான முறையில பெற்றுக்கொள்ளணும். அதுக்கு நம்மளுடைய சமூகமா இருக்கலாம், பெற்றோர்களா இருக்கலாம், எல்லாருமே உறுதுணையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இதே போல ஒரு அழகான டாபிக்ல உங்க எல்லாத்தையுமே சந்திக்கிறேன். பாய்.